அன்பே அகிலம். மனிதநேயம் வளர்ப்போம், மனிதநேயம் காப்போம். என் உணர்வின் உணர்வான ஆத்மநேய மனிதநேய உறவுகளுக்கு இனியதொரு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாருங்கள், வாழலாம், மனித நேய வழியில் செல்லலாம். வாழ்க்கை இதுதான் என்று வாழ்ந்து அனைவருக்கும் காட்டலாம். அன்பின் வழியிலும் அறனின் வழியிலும் அறத்தின் வழியிலும் உண்மையின் வழியிலும் உறுதியின் வழியிலும் உழைப்பின் வழியிலும் ஒழுக்கத்தை போற்றி பொது சமூகத்தில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையின் உண்மை தத்துவங்களையும் கட்டமைப்புகளையும் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். எது எப்படி என்று தெரியாமல் இன்று விஞ்ஞான வளர்ச்சியிலும் மனிதனின் வெளிப்புற வாழ்க்கை அமைப்புகளிலும் பல பல நிகழ்வுகளை தேடி தேடி ஓடி ஓடி ஓய்வின்றி மனதில் அமைதியின்றி குடும்ப உறவுகளிலும் சமூக உறவுகளிலும் ஒற்றுமையின்றி நாம் தவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை நெருங்கி நெருங்கி வாழ்க்கையில் நொறுங்கி போய் கிடக்கிறோம். கடன் இல்லாத சூழ்நிலை இன்று எவருக்கும் இல்லை. ஒரு நாடும் கடன் பெற்றிருக்கிறது, ஒரு குடும்பமும் கடன் பெற்றிருக்கிறது, ஒரு தனி மனிதனும் கடன் பெற்றிருக்கிறான். கடன் கடன் என்ற சொல்லுக்கு காரணம் நாம் கடமைகளை சரிவர செய்யாததே என்பதை நாம் அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பு உறவுகளே, மனிதநேயமும் ஆன்மீகமும் எவ்வாறு நம்மளை வழிநடத்தும் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. காரணம், நாம் கற்ற கல்வி, கல்வியால் பெற்ற பயன், அதனால் நம் வாழ்க்கைக்கு தேவையான ஆதாரமான வாழ்வு நிலைகளை தேடி அலைந்து அதற்கான ஒரு நிலைகளை கடந்த போதும் நாம் அமைதி என்ற விஷயத்திற்கான சூழல்களை உருவாக்கவில்லை. பிறரை நெருக்கடிக்கு கொண்டு செல்லக்கூடிய செயல்களிலும் பிறரை நம்மிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுவதற்கும் பிறரை வேறுபடுத்தி பார்ப்பதற்குமான சூழ்நிலைகளில்தான் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். அன்பு உறவுகளே, அரசியல் இன்று மிக வேகமாக காட்டு தீயாக குறிப்பாக தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இறை நம்பிக்கை உடையவர்கள் ஒரு பகுதியாக, இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் மறுபகுதியாகவும், இவை இரண்டுக்கும் இடையிலே இறை நம்பிக்கையோடு இருந்து கொண்டு இறை நம்பிக்கை இல்லாதவர்களோடு சகவாசத்தை வைத்துக்கொண்டு சமுதாயத்திலே அமைதியற்ற சூழ்நிலையை உருவாக்க அரசியல் என்ற அரியணையை அடைவதற்காக மிகப்பெரிய சொல்லொன்னா திட்டங்களை, சதி திட்டங்களை தீட்டி திராவிடம் என்ற ஒரு கட்டமைப்பு, திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு அமைப்பிலே ஆட்சியையும் அதிகாரத்தையும் கையில் வைத்துக்கொண்டு ஆன்மீகத்திற்கும் மனிதநேயத்திற்கும் எதிராக மிகப்பெரிய சதிவலைகளை பின்னிக் கொண்டிருக்கிறது ஒரு குடும்பத்தின் தலைமையில் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு அரசாங்கம் மக்களால் உருவாக்கப்பட்டு அமர்த்தப்படும் போது அந்த மக்களின் அடிப்படை வாழ்வாதாரத்திற்கும் சமூக நல்லிணக்கத்திற்கும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றி நடப்பேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர்கள் இன்று அந்த உறுதிமொழிக்கு எதிராக, இந்த நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு எதிராக, சமூக நல்லிணக்கத்திற்கு எதிராக, அரசியல் சுய நல நோக்கத்திற்காக மட்டுமே தங்கள் கடமைகளையும் பணிகளையும் விடாது செய்து வருகிறார்கள். அன்பு உறவுகளே, எதற்காக நாம் அதிகாரத்தை கையில் எடுக்கிறோம்? இந்த அதிகாரத்தின் பலன் என்ன? இந்த அதிகாரத்தை நாம் எதற்காக செயலாற்ற வேண்டும்? இந்த அதிகார நோக்கத்திற்காக நாம் எதை கட்டமைத்து செயலாற்றப்படுகிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா என்பது ஒரு தேசம். இது அரசியலமைப்பு சட்டம் என்ற ஒரு கட்டமைப்பின் மூலமாக ஜனநாயகம் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி மக்களால் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய உணர்வுகளை தன்னுள் வைத்திருக்கக்கூடிய உயர்ந்த பண்பாளர்களை தேர்வு செய்து அவர்கள் மூலமாக ஒரு ஆட்சியையும் அதிகாரத்தையும் இங்கே கட்டமைக்க நாம் செய்வதுதான் இந்திய ஜனநாயகத்தின் அமைப்பாகும். அரசியல் கட்டமைப்பில் அரசியல் அமைப்பு சட்டத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமைகள் வாக்கு கோருவதும் வாக்கு செலுத்துவதும். இந்த நிகழ்வுகளை இந்திய தேர்தல் ஆணையம் என்ற ஒரு மிகப்பெரிய அமைப்பு செயலாற்றி வருகிறது. அதன் கடமைகளை செய்ய விடாமல் இங்கு அரசியல் செய்வதும், இந்த அரசியலுக்கு காரணம் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அரசுதான் காரணம் என்று இவர்களின் போலித்தனமான வாக்காளர்கள் சேகரிப்பு, அந்த சேகரிப்பால் செய்யக்கூடிய அரசு ஊழியர்களை பயன்படுத்தக்கூடிய கயமைத்தனம் போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் சாராய தொழிற்சாலையை வைத்துக்கொண்டு தமிழகத்திலே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வெறும் ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துவிட்டு ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு குடி மகனை உருவாக்கி இருக்கிறார்கள். சுமார் ஒரு வீட்டில் தினமும் இருநூறு ரூபாய் பறிக்கக்கூடிய மிகப்பெரிய சதி திட்டத்தை செய்து கொண்டு தமிழகத்திலே ஆட்சியையும் அதிகாரத்தையும் வைத்துக்கொண்டு நல்லது செய்வதாகவும் சட்டப்படி நடப்பதாகவும் நாங்கள் சமூக நீதி காவலர்கள் என்றும் அயோக்கியத்தனமான பொய் பிரச்சாரம், பித்தலாட்டம் குறிப்பிட்ட கூட்டங்களாக இருந்து கொண்டு மிகப்பெரிய மக்கள் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்க முயற்சி செய்கிறார்கள். இவர்கள் அரசியல் என்ற அரியணையின் மீது அமர்ந்திருக்கும் காரணம்தான் இவர்களை இப்படியெல்லாம் பேசச் செய்கிறது, செயல்பட வைக்கிறது. ஆகவே வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலில் இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய கயவர்களுக்கும் இவர்களுடன் கூட்டு சேர்ந்து இந்த தேசத்தை கெடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் நரி தந்திரம் கொண்டவர்களுக்கும் சரியான பாடத்தை புகத்த வேண்டும். நாம் இந்துவாக இருப்பதாலோ கிறிஸ்தவர்களாக இருப்பதாலோ முஸ்லிம்களாக இருப்பதாலோ இங்கு பிரச்சனை கிடையாது.
இறை மறுப்பாளர்களோடு நமது தொடர்பு ஏற்படுவதுதான் பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே இறை மறுப்பாளர்களுக்கு ஒரு காலும் யாவரும் இந்த தேசத்தில் அனுமதிக்க கூடாது. அவர்களோடு எந்த விதத்திலும் கூட்டு உறவு வைத்து கொள்ளக்கூடாது. தனிமனித விருப்பத்திற்காக, சில குறிப்பிட்ட நபர்களின் கூட்டுச் சதிக்காக ஒரு தேசத்தை பலிகடாக்க முயற்சி செய்வது மிகப்பெரிய குற்றமாகும். அன்பு உறவுகளே, மனிதநேயத்தையும் ஆன்மீகத்தையும் தன்னுள் வைத்திருக்கும் நாம் எப்போதுமே விழிப்புணர்ச்சியுடன் அரசியல் என்ற ஒரு விஷயத்தில் செயலாற்ற வேண்டும். இந்திய அரசியலமைப்பு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஜனநாயக கடமை என்ற வாக்குரிமையை தேசத்தின் நலனுக்காகவும் வீட்டின் நலனுக்காகவும் நம் வீட்டின் உறவுகளின் நலனுக்காகவும் செலுத்தப்பட வேண்டும். போதைப் பொருள்களால் நாடு நாசமழிந்து கொண்டிருக்கிறது. மற்ற குற்றங்களை சொல்லொண்ணா துயரம். பெண் உரிமை, பெண் பாதுகாப்பு, குழந்தை பாதுகாப்பு, பொருளாதார பாதுகாப்பு என்ற பல நிகழ்வுகளில் இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய தொடர் குற்றங்களை சுமார் அறுபது ஆண்டுகளாக செய்து வந்திருக்கிறார்கள். இதன் பலனாக பல லட்சம் கோடிகளை அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். நாம் இன்னும் ஏழ்மை, வறுமை, தேவை என்ற விஷயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம் உறவுகளே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் திராவிடத்தை கருவறுப்பது, வேர்வர் வேறறுப்பது, திராவிடம் இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்குவதுதான் நமது கடமையாகும். வடமொழி சொல் வேண்டாம் என்று திராவிடம் என்ற வடமொழி சொல்லை வைத்துக்கொண்டு தமிழ் தமிழ் என்று மொழியின் பெயரால் இங்கே ஒரு சமூகத்தை, ஒரு சமுதாயத்தை, ஒரு கலாச்சாரத்தை, ஒரு மக்கள் சமூக ஒற்றுமையை சீர சீரழித்து கொண்டிருக்கும் இவர்களுக்கு ஒரு காலம் நாம் துணை போகக்கூடாது. இவர்கள் எண்ணம் இனிமேலும் நிறைவேறக்கூடாது. பொய், பித்தலாட்டம், திருட்டுத்தனம், மோசடி, நம்பிக்கை துரோகம், சமூகத்திற்கு எதிரான குற்றங்களை கொஞ்சம் கூட தயக்கமின்றி செய்யக்கூடிய மனநிலை கொண்ட இந்த அரசியல் சிந்தனை படைத்த திராவிடம் என்ற அமைப்பையும் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற அமைப்பையும் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் துடைத்தெறிய வேண்டிய காலகட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆலயங்களில் பிரச்சனை, மக்களின் வீடுகளில் பிரச்சனை, சாலையில் சென்றால் பிரச்சனை, பள்ளி சென்றால் பிரச்சனை, எங்கு சென்றாலும் பிரச்சனை பிரச்சனை என்றால் எழுபத்தைந்து ஆண்டுகால சுதந்திரத்திற்காக நாம் கடந்து வந்த பாதைகளில் இன்னும் சுதந்திரம் உண்மையானதாக நமக்கு கிடைக்கவில்லை என்பதற்கு இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் போன்ற அயோக்கியர்கள்தான் காரணம் என்பதையும், குறிப்பாக தற்போது தமிழகத்திலே கட்டமைக்கப்பட்டிருக்கும் அரசியலை மிகப்பெரிய கவனத்தோடு நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகவே நல்லெண்ணம், நற்சிந்தனை, நற்கருத்து, நற்செயல் என்ற எண்ணங்களோடு மனிதநேயத்தோடும் ஆன்மீகத்தோடும் மதம், சாதி, இனம், மொழி அனைத்தையும் கடந்து மனிதர்களாக, மனித சமுதாயத்தின் கட்டமைப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் இந்திய தேசத்தின் ஒருங்கிணைப்பையும் நம் மக்களின் வாழ்க்கை அதிகாரத்தையும் குடும்ப உறவுகளின் சந்ததிகளின் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கக்கூடியவர்களாக நம் செயல் திட்டங்கள் இருக்க வேண்டும் என்பதில் நாம் கவனமாக செயல்படும். வாருங்கள் அன்பு உறவுகளே, இணைவோம், தொடர்வோம் என்ற உன்னத கருத்துக்களோடு தமிழகத்திலே வருகிற தேர்தலிலே திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்போம், வைப்போம், வைப்போம். ஹரே கிருஷ்ணா.